ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரேஷன் அரிசி பச்சரிசியை வச்சு ஒரு உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த மூணு இவ்வளோ இருந்தால் போதும். இது கூட உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, ரேஷன் பச்சரிசி ஒரு டம்ளரு, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். கொஞ்சம் வறுந்த உடனே அந்த பச்சை வாடை போனோன்னே எடுத்துகிட்டு திருப்பி அந்த பச்சரிசி ஒரு டம்ளர் அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுட்டு இதை ஊற வச்சிடலாம். ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை ஊறட்டும்னு வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த உப்புமா பண்ணால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் எல்லோரும் வீட்டில் கம்பல்சரி இருக்க இருக்கும். இந்த ரவை அரிசியில் உடச்சி வச்சுருப்பாங்க. ஒரு கல்யாணமோ ஒரு வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுங்க எல்லாத்துக்கும் இது பெருசாக தேவைப்படும். இப்போ இது கூட கொஞ்சம் பெருங்காய பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கின உடனே தண்ணியை ஊற்றிடலாம். ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் ஊற்றினேன் நான் தண்ணி. உங்களுக்கு பச்சரிசி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தலை தலைன்னு வேணும்னா எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இல்லை எனக்கு உதிரி உதிரியாக வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெந்திருக்கணும், ஏன்னா குழந்தைக்கும் வைப்பேன். உதிரி உதிரியாக எடுக்காமல் கொஞ்சம் வெந்திருக்கணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டு இது தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிக்கும்போது நம்ம வேக ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி ரவையை எடுத்து அதில் கொட்டி இந்த மாதிரி கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அது கொஞ்ச நேரம் ஒரு மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் ரெடி ஆகிடும். அரிசி வேகிற டைம் மட்டும்தான் இது. ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருக்கிறதால சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வெந்து வந்துடும். இந்த டைமில் கடைசியாக கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு மூடிட்டு வச்சோம்னா அந்த வாசம் நல்லா இருக்கும், சாப்பிடலாம். இந்த ர ரவை வாங்குறது போல் நம்மளுக்கு ரேஷனில் கிடைக்குது இல்லையா பச்சரிசி, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. இன்னும் நான் புது புது வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன், மசாலா பொருள் எல்லாமே. Thank you.